இன்றைய நிறைவு செய்தியாக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவரும் ராஜ்யசபா எம்பியும் மணிப்பூர் ஆளுநராக இருந்தவரும் தற்போதைய நாகாலாந்து ஆளுநருமாக இருந்த தொண்டர்களால் மிகவும் மதிக்கப்படக்கூடிய இல கணேசன் அவர்கள் நேற்றைய தினம் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று மறைந்து விட்டார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து பாரத நாட்டுக்காகவே இந்த சமுதாயத்துக்காகவே நூறு பர்சன்ட் தன்னை அர்ப்பணித்த ஒரு நிறைவாழ்வு வாழ்ந்து போயிருக்கிறார் அவர். அவரை பற்றி ஸ்ரீ டிவிலே பல நேர்காணல்கள் வந்திருக்கின்றன. தேசியம் வளர்த்த வேர்கள் என்ற தொடரிலே அவர் பேசியிருக்கிறார்.
வளர்த்த வேர்கள்
அதிலிருந்து ஒரு சின்ன கிளிப் கூட நேற்று போட்டிருக்கிறீர்கள் பார்த்தேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்கள்ல ஹிந்து சமுதாய பணியை வளர்ப்பதற்கு மிக தீவிரமாக செயல்படுத்தி அதற்கு செய்தி காட்டியவர். மண்டைக்காடு கலவரம் வந்த போது மீனாட்சிபுரம் மதமாற்றத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களில் ஒரு பெரிய ஹிந்தி எழுச்சியை ஏற்படுத்தி பல இடங்களில் ஹிந்தி எழுச்சி மாநாடு என்ற பெயரிலே ஹிந்து சமுதாயத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய பெரிய பணியை செய்தவர். அவருடைய பெரிய பங்கு. அதே போல திராவிடம் மட்டும்தான் தமிழகத்திலே இருக்க முடியும், இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி இருக்க முடியும், மூன்றாவது ஒரு கட்சி வர முடியாது, தேசியம் பேசக்கூடிய ஒரு எண்ணமே கட்சியே அரசியல் சித்தாந்தமே இங்க வர முடியாது என்கிற போக்கு தமிழகத்தில் இருந்த போது தமிழகத்தின் எல்லா ஊர்களிலும் பாஜக என்கின்ற தேசியத்தை பேசக்கூடிய கட்சியை பற்றிய சில பேராவது இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தை, தோற்றத்தை முதல் உருவாக்கி காட்டியவர் இலா கணேசன். அது யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு வந்து அண்ணாமலை இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது ஒரு பெரிய எழுச்சியை நம்ம பார்த்தோம்.
யாத்திரை
அதற்கெல்லாம் அடித்தளம் வந்து இலா கணேசன் போட்ட அந்த ஃபவுண்டேஷன், யாரும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு தேசியத்தை தமிழகம் முழுக்க கொண்டு சேர்ந்ததுல ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. ஒரு பிறவியிலேயே ஒரு கவிஞர், பெரிய எழுத்தாளர், பேச்சாளர். தமிழகத்திலே நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் என்று சொன்னாலே பிரிவினை. நம்ம முதல் செய்தியிலே பார்த்தோம், தமிழை வைத்து பிரிவினை பேசியது திராவிடம். ஆனால் அப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் என்று சொல்லக்கூடிய தமிழ் சிந்தனையாளர்கள், தமிழ் புலவர்கள், தமிழ் கவிஞர்கள், தமிழ் பேச்சாளர்கள் இவர்கள் எல்லாமே வந்து பிரிவினைவாதம் பேசக்கூடியவர்களாக வந்து ஐம்பது வருஷத்துல மாத்திட்டாங்க. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது புலவர் கீரன் என்ற ஒருத்தர் பேசுவார், சொற்பொழிவு கேட்டிருக்கேன், ஆன்மீக சொற்பொழிவாளர்.
ஆன்மீக சொற்பொழிவு.
ரெண்டு ரெண்டரை மணி நேரம் பேசுவாருங்க, அப்படியே மணிக்கணக்கா நிற்போம். இன்றைக்கு அப்படி ஆன்மீகம் பேசக்கூடிய பேச்சாளர் யாருமே இல்லை. தமிழ் என்று பேசினாலும் பிரிவினை பேசக்கூடியதான் இருக்காங்க. வைகோவா இருக்கலாம். நீங்க உதாரணமா யாரா எடுங்களேன், பெரிய தலை சிறந்த பேச்சாளர்னு பார்த்தா பிரிவினை பேச சுகி சிவத்துல ஆரம்பித்து. அப்ப இந்த சிந்தனையாளர்கள் மத்தியில வந்து தேசியத்தை, தேசிய எண்ணத்தை ஏற்படுத்துவேன் என்பதற்காக கடந்த பதினைஞ்சு இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து முயற்சி செய்து செய்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். பொற்றாமரை என்ற ஒரு அமைப்பு, சங்கப்பலகை என்ற ஒரு அமைப்பு மாதந்தோறும் கூட்டங்கள் நடத்தி தமிழ் என்பது தேசியத்தின் பால் உள்ளது, ஆன்மீகத்தின் பால் ஆன்மீகத்தையும் தமிழ் தமிழை பிரிக்க முடியாது என்ற கருத்தை, என்ற சரியான கருத்தை, உண்மையான கருத்தை தமிழ் உலகத்துக்கு, தமிழ் புலர் உலகத்துக்கு, தமிழ் கவிஞர்கள் மத்தியிலே, எழுத்தாளர்கள் மத்தியிலே, பேச்சாளர்கள் மத்தியிலே கொண்டு சென்றது அவர் செய்த மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் நான் பார்க்கிறேன். இதெல்லாத்தையும் விட அரசியல் துறையிலேயோ அல்லது சமூக துறையிலோ பண்ணதை விட இது பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் நான் பார்க்கிறேன். அதுக்காக நம்ம தலை வணங்கி ஆகணும். எனக்கு தனிப்பட்ட முறையில் அவருடைய சில அனுபவம், பல அனுபவங்கள் இருக்கு, சில அனுபவங்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நீங்க அனுமதிச்சீங்கன்னா.
ப்ளீஸ். இல்லை இல்லை, தாராளம் தாராளமாக.
சென்னையில வந்து அக்கரம்பேடு என்ற இடத்துல வந்து ஒரு நிகழ்ச்சி, நல்லூர் ஓட்டம் என்ற நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருந்தார். முதல் நிகழ்ச்சியில வந்து சென்னை மாநகரத்துடைய ஆர் எஸ் எஸ் உடைய செயலாளர் இருக்கக்கூடிய இலா நடராஜன் என்பவர் பேசுறார். அவர் என்ன பேசுறாருன்னா, ஒரு மூங்கில், அந்த மூங்கில் புல்லாங்குழலாக உருமாறுகிறது. அப்ப என்னென்ன ப்ராசஸ், எத்தனை வழிகளை தாங்கி அது புல்லாங்குழலாக மாறுகிறது. இது ஒரு கதையா சொல்றார். ஆகவே இந்த சமுதாயத்துக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து you have to comfort ஜோனை விட்டுட்டு வரணும், அப்பதான் செய்ய முடியும் என்பதற்காக அந்த கதையை சொல்றார். அந்த அதுக்கு அடுத்த நிகழ்ச்சி தான் இலா கணேசன். அவர் உட்கார்ந்திருக்கார், பார்வையாளர் உட்கார்ந்திருக்கார். அடுத்த நிகழ்ச்சி, அடுத்த ஒரு பத்து நிமிஷம் தேநீர் இடைவேளைக்கு பிறகு அடுத்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. இவர் உடனே, இதற்கு முன்பு இலா நடராஜன் பேசினாரு, அந்த பேச்சு நான் வந்து ஒரு பாட்டாக நான் வந்து எழுதியிருக்கேன், இப்ப நான் பாடுறேன். அடுத்த ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல அந்த முழு ஒரு மணி நேரம் அவர் பேசியிருக்காரு. அதை சொற்பொழிவு சாராம்சத்தை, கண்ணா உன் சன்னதியில் நானும் இடம் பெற வேண்டும், கருணையுடன் எனக்கு அருள்வாய், ஒரு பாட்டா பாடுறார். அதோடு சேர்த்து இன்னும் ஒரு மூன்று பேரா, அதுக்குன்னு மெருகு adding feather to the cap மாதிரி அந்த பாட்டை பாமாலை என்ற புத்தகத்துல இருக்கு, ஆன்லைன்லயே கிடைக்கும், நீங்க பார்க்கலாம். எந்த அளவுக்கு ஒரு தேசிய பற்று, ஆன்மீகத்தை எல்லாத்தையும் இணைச்சிருப்பார் அந்த பாட்டுல. போகும் இடத்துல ஏதோ ஒரு பாட்டு மெட்டு கேட்டா உடனே ஒரு தேசிய கவிதை, ஒரு கவிதை எழுதிடுவார். திருச்சியில ஒரு வீட்டுக்கு போயிருக்கார், போட்டோன்னு ஒரு பஜனை பாட்டு, அந்த பஜனை பாட்டு போட்டிருக்காங்க. அது வந்து ஓம் நமோ நாராயணாய ஓம் இப்படி ஒரு பாட்டு பாடுது. அது இப்படி கேட்ட உடனே உடனே பேனா அடிச்சு எழுத ஆரம்பிச்சிருக்கார். அந்த மெட்டில உடனே பாட்டு எழுதுறார். இந்த நாடு ஹிந்து நாடு, ஹிந்து மக்கள் சொந்த நாடு, சந்திர சூரியர் உள்ளவரை ஹிந்து நாடு இது, எங்கள் நாடு இது.
அது அவர் எழுதின பாடல்.
அவர் எழுதின பாட்டு. அந்த பாட்டுல ரொம்ப பிடிச்சவர் என்னன்னா, வீட்டினிலே இருக்கும் போதும் ஓட்டு போட செல்லும் போதும் ஹிந்துவாக வாழ்ந்திடாமல் இழிவு தேடினோம். எவ்வளவு பவர்ஃபுல் வேர்ட்ஸ் பாருங்க. அந்த வார்த்தைகளை அப்படியே பச்சு, அப்படியே பஞ்சு டயலாக் மாதிரி நச்சு நச்சு நச்சுன்னு வந்து அடிக்கும், நெத்தி பொட்டுல அடிக்கும். அப்படிப்பட்ட தமிழை ஆளக்கூடிய ஆளுமை மிக்கவர். அதுல தேசியமும் தெய்வீகமும் ஆன்மீகமும் விழுந்திருக்கும், கலஞ்சு பின்னி பிணைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பண்புகத்தன்மை கொண்ட ஒருத்தர் நம்ம வந்து இழந்திருக்கோம் தான் நான் சொல்ல முடியும்.
அவர் ரொம்ப நகைச்சுவா பேசுவார். ஒரு முறை ஆர் எஸ் எஸ் உடைய அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு வந்திருக்காரு. பொதுக்குழு கூட்டத்தில் நான் அந்த அந்த கூட்டத்தில் நான் இருந்தேன். அதனால என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்றேன். எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பகுதி வாரியாக ரிப்போர்ட், அதாவது அறிக்கை, இந்த ஒரு ஆண்டுல என்ன பண்ணோம் அப்படி ரிப்போர்ட் படிக்கிறாங்க.
கொடுக்கணும்.
முடிச்ச உடனே அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த ஆண்டு வந்து திருச்சி திருச்சியில் நடந்தது, அடுத்த ஆண்டு நாம வந்து குற்றாலத்துல இந்த பொதுக்குழு கூட்டலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எல்லாருமே ஆமா ஆமா என்று சொல்கிறார்கள். அப்போ உடனே இலா கணேசன் எழுந்திருச்சு, அதுல ஒரே ஒரு சங்கடம் மட்டும் இருக்கு. எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க, ஃபால்ஸ் ரிப்போர்ட் வரும் அப்படின்னாரு. உடனே அந்த இன்ட்ர உடனே வந்து ஒரு நகைச்சுவை, அது வந்து அவர் கை வந்த கலை. அடிக்கடி பேசிட்டே இருக்கும்போது டக்கு டக்குன்னு ஒரு நகைச்சுவை வரும், சாதாரணமா இருக்கும், இயற்கையாக எல்லாம் சிரிப்பாங்க.
அந்த அவர் பிறந்த மண்ணோட மகிமைன்னு கூட சொல்லலாம்
மண்ணுடைய மகிமை கூட, உங்களுடைய மண் காவிரியுடைய மண்ணா இருக்கும் இல்லையா, காவிரி ஓடக்கூடிய மண்ணுடைய மகிமை. அப்படிப்பட்டவர். அவர் வந்து முதல் முதலாக எழுதிய வந்து ஒரு தேசபக்தி பாடல். அந்த பாடலை சொல்லி, அந்த பாடல் எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதுக்காக சொல்ல வரேன். பாரத தாயை பணிந்து வணங்கும் வீர மைந்தர் நாம், அர்ப்பணம் ஆவோம் அவள் தாளினிலே தூய மலர்கள் நாம்
என்று அவர் ஒரு மலராகிவிட்டார்.
என்று அவர் மலராயிருக்கிறார். அதை பற்றிய ஒரு கிளிப்பு கூட நீங்க போட்டிருக்கீங்க. அவர் சொல்றாரு அந்த இதுல, அந்த வீடியோல, நான் வந்து கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த தேசிய பணியிலேயே இருக்கணும், அப்படியே உயிர் போயிடும்னு நினைக்கிறேன் என்று சொன்னார். அப்படியே வாழ்ந்து பாரத தாயுடைய அந்த பாத கமலங்களிலே ஒரு மலர் போல தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். அதனால அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான் நம் கண்ணால வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய அஞ்சலிகளை செலுத்துவோம். ஸ்ரீ டிவினர்கள்லாம் ஒரு ஒரு நிமிடம் மௌனமாக இருந்து அஞ்சலிகளை செலுத்துவோம். அதே போல ரொம்ப துணிச்சலாக பேசக்கூடிய, இதுக்கு பயப்படவே மாட்டார். ஆகவே அதை நம்முடைய நாம அவரை ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு நாம் ஒவ்வொருத்தரும் அதே போல சில பண்புகள் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிப்பு தான் அவருக்கு உண்மையான அஞ்சலியாக இருக்கும்.
பல மனிதர்களை உருவாக்கியவர் அப்படிங்கக்கூடிய தகவலும் வந்திருக்கு.
ஆமாம்,
பலரை.
ஆனால் அவரை போல வந்து ஒரு பயப்பட மாட்டார், தைரியமா பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு நெஞ்சுரம் தைரியம் மிக்கவர். அப்படிப்பட்டவர் போல நாமும் அவரை போல வாழ வேண்டும் என்கின்ற உத்வேகத்தோடு நாம் அஞ்சலி செலுத்துவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.